அம்மா உணவகத்தில் வழங்கப்பட்ட இட்லி, சாம்பார் சாதம், கலவை சாதம் வழங்கப்படுவதில்லை. அறந்தாங்கி அம்மா உணவகம் கடந்த 2015ஆம் ஆண்டு அறந்தாங்கியில் பல்வேறு போராட்டங்களை சந்தித்து அதன் பிறகு அதிமுகவின் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அம்மா உணவகமானது திறக்கப்பட்டு மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வந்தது. இந்த அம்மா உணவகம் கஜா புயல் காலத்திலும் மற்றும் மழை, வெள்ளம், கொரோனா போன்ற காலகட்டங்களில் ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு மக்கள் மனதில் பாராட்டுக்களை பெற்றது. அப்படிப்பட்ட இந்த அம்மா உணவகத்தில் காலை வழங்கப்பட்ட சிற்றுண்டி உணவான இட்லி, சாம்பார் வழங்கப்பட்ட நிலையில் அது தற்போது ஓராண்டு காலமாக வழங்கப்படாமல் முடக்கப்பட்டுள்ளது. மதிய நேரத்தில் கலவை சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் போன்றவை வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அம்மா உணவகத்திற்கு வழங்கப்பட்ட காய்கறிகள் திடீரென நிறுத்தப்பட்ட நிலையில் தற்போது தயிர் சாதமும் லெமன் சாதமும் வழங்கப்படுகிறது. ஆகையால் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இட்லி, சாம்பார், கலவை சாதம், சாம்பார் சாதம் போன்றவற்றை எப்பொழுதும் போல் ஏழை பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மீண்டும் வழங்கிட வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
வேலை பார்க்குறேன். ஜாமான் ஒரு வருஷம் ஆகுது ஜாமான் கொடுத்து. இட்லிக்கு போடலை நாங்கள். இப்போ பாய்லரும் வேலை பார்க்கல. வேலை பார்க்கணும். ஜாமான் கொடுத்தாக்க நாங்கள் இட்லிக்கு போடலாம், பணம் கொண்டு போய் கட்டலாம். அப்போ ஓடுற பணத்திலே தான் 400 ரூபாய்க்கு டெய்லி ஜாமான் வாங்குகிறோம்.
ஆரம்ப காலத்தில் எவ்வளோ பணம் கட்டினீங்க?
3600.
இப்போ
இப்போ நம்ம கட்டவே இல்லையே, சாப்பாடு ஓடலை. 300 ரூவா 400 ரூவா தான் கட்டுறோம். ஜாமான் இல்லை.
ஜாமான் எப்போலேருந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது?
ரெண்டாவது மாதத்துலேருந்து இல்லை. 2024இல் ரெண்டாவது மாதத்துலேருந்து ஜாமான் இல்லை.
இட்லி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? இட்லி போடவே இல்லைங்கிறாங்க.
இட்லி போடவே இல்லை.
அதான்.
ஒரு வருஷம் ஆக போகுது இட்லிக்கு போட்டு.
காரணம் நான் கேட்குறதுக்கு.
ஜாமான் இல்லை. ஜாமான் எழுதி கொடுத்ததுக்கு கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க அந்த அம்மான்னு சொல்லி ஜாமானுக்கு கையெழுத்து போடல. செக்குக்கு கையெழுத்து போட்டால் தான் எங்களுக்கு ஜாமான் கொடுப்பாங்க.
சரி சரி சரி, ரைட்டு, சரி ரைட்டு.